வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கும்பராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். பல சிக்கல்களையும் பல அவமானங்களையும் பல வேதனைகளையும் செய்யாத தப்புக்கு கூட தண்டனையை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்திருக்கும். ஜென்மச்சனியின் பிடியிலிருந்து விடுதலையாகும் ஆண்டாகவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும். ஏற்பட்ட வேதனை, அவமானம், சிக்கல், இன்னல்கள், அவதூறுகள் எல்லாம் நீங்கும் ஆண்டாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும். வீடியோவின் தொடக்கத்திலேயே சொல்றேன், கும்பராசிக்கு நூத்துக்கு எண்பத்தி ஐந்து சதவிகித நல்ல பலன்களை பெறும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வீடு கட்டும் யோகம் கிடைக்குமா? தொழிலில் மேம்பாடு அடையலாமா? தொழிலில் லாபம் பெருகுமா? வியாபாரத்தில் தேங்கி கடந்த சரக்குகள் விற்று தீருமா? தொழில் போட்டியை சமாளிக்க முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு விடை கிடைக்குமா? திருமணம் அமையுமா? குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? வெளிநாட்டு யோகம் அமையுமா? வெளிநாடு சார்ந்த வியாபாரத்தில் முன்னேற்றம் நடக்குமா? இது போல பல விஷயங்கள். சிலருக்கு தொலைந்த பணம், கொடுத்து வராத பணம் வசூலாகுமா? அவமானம் அவதூறுகளிலிருந்து நம்ம விடுவிக்கப்படுவோமா? சிலர் நீதிமன்ற வழக்குகளில் தேவையில்லாமல் நேரமும் பணமும் விரயம் செஞ்சிட்டு இருப்பீங்க, அவர்களுக்கு இந்த ஆண்டு சாதகமாக இருக்குமா? இது எல்லாவற்றையும் பார்க்க போறோம். அதே மாதிரி இந்த வீடியோல நம்ம வந்து மாணவ மாணவிகள், விளையாட்டு வீரர் வீராங்கனைகள், இல்லத்தரசிகள், அரசியல்வாதிகள், கலைத்துறையினர், மாற்றுத்திறனாளிகள், வயது மூத்த சீனியர் சிட்டிசன்கள், இப்படி எல்லோருக்குமே தனித்தனியாக பலன்களை பார்க்க போறோம். கொஞ்சம் வீடியோ பெருசா இருக்கும், ஏன்னா வருஷ பலன் உங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய பல்வேறு விஷயங்கள் இந்த ஆண்டு இருக்கிறதுனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அரிய கிரக சேர்க்கை உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டத்தை தரப்போகுது, ஆபத்தை தந்து விடுமா? இப்படி பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கான பதிலும் இந்த வீடியோவில இருக்கு. இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க. அப்பதான் யூடியூப் தன்னுடைய ஃபார்முலா படி இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு காமிக்கிறதுக்கு உங்களை மாதிரி நபர்கள் லைக் பண்ணி இருக்கணும். ஷேர் பட்டன்ல போய் ஷேர் பண்ணீங்கன்னா நீங்களே நேரடியாக கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக் வழியா அனுப்பலாம். கும்பராசியை பொறுத்தளவுல அவிட்ட நட்சத்திரத்தின் மூன்று நாலாம் பாதம், சதய நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதம், பூரட்டாதி நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை கொண்டது கும்பராசி. கும்பராசியின் அதிபதி சனி. அவர் ஆண்டு தொடக்கத்தில் உங்கள் ராசியில் இருக்கிறார். இரண்டாம் இடத்தில் ராகுவும், உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் குருவும், உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்தில் கேதுவும் இருக்கிறார்கள். இந்த கிரக அமைப்புல தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்குது. இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே மிக நீண்ட காலம் எடுத்துக்க கூடிய கிரக பயிற்சிகள் வந்து மூன்று இருக்கு. அதாவது வருஷத்துக்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடிய குரு, ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு பயிற்சியாகக்கூடிய ராகு கேது, இரண்டரை ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடிய உங்கள் ராசி அதிபதி சனி. இந்த மூன்று பயிற்சிகளும், அதாவது நாலு கிரகத்துக்குமான பயிற்சிகளுமே இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே இருக்கு. சனி மார்ச் மாதம் உங்க ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு போறார்.
ஏப்ரல் மாதத்துல இரண்டாம் இடத்தில் இருக்கும் ராகு உங்க ராசிக்குள் வரார். உங்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கும் கேது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வரார். நாலாம் இடத்தில் இருக்கும் குரு ஐந்தாம் இடத்துக்கு போறார். இந்த ஐந்தாம் இடத்துக்கு போற குரு உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் பார்ப்பார். உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்ப்பார். தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்கிறார். அதே மாதிரி சனி இரண்டாம் இடத்திலிருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தையும், தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தையும், தன்னுடைய பத்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும் ஆசை நிறைவேறும் இடத்தையும் பார்ப்பார். இப்ப இதெல்லாம் வச்சுதான் இந்த ஆண்டு எப்படி இருக்கும், எப்படி செல்ல போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கும்பராசிக்கு அப்படின்னு பார்க்க போறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு பெயர்ச்சியில குரு உங்க ராசியை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். பெரிய அளவுல மாற்றம் தரும். ஏன்னா பதினோராம் இடம்ங்கிறது லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். உங்க ராசியையும் குரு பார்க்கிறார், தீராத பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம். இன்னொன்னு, குரு அஞ்சாம் இடத்துக்கு வரார். இயற்கையாகவே குரு உங்களுக்கு தனஸ்தானாதிபதி, தனகாரகனும் அவர்தான். பன்னெண்டு ராசிக்கும் தனகாரகன் குரு, உங்களுக்கு தனஸ்தானாதிபதியும் குரு. அப்படிப்பட்ட குரு ஐந்தாம் இடத்துக்கு போறார். ஜோதிடத்துல என்ன சொல்லுவோம்னா, அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. அதுக்கு ஒரே காரணம், அஞ்சாம் இடத்துக்கு குரு போனா உங்க ராசியை பார்ப்பார். அப்ப அஞ்சாம் இடத்துல இருக்கிற குரு ராசியை பார்த்தா பண சிக்கல் தீர்ந்து விடும், பண வரவு தாராளமாக இருக்கும். என்ன விதத்துல நீங்க இருந்தாலும் சரி, தொழில் பண்ணாலும் சரி, வியாபாரம் பண்ணாலும், இல்ல நீங்க சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில இருக்கீங்க, வேலையில இருக்கீங்க, அது எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு பண வரவு தாராளமாக கிடைக்கும். பணம் அப்படிங்கிற விஷயத்தை குறிக்கக்கூடியது ஜாதகத்துல ரெண்டு இடம். ஒண்ணு இரண்டாம் இடம், இன்னொன்னு பதினோராம் இடம். இரண்டாம் இடத்திற்கு அதிபதி குரு உங்களுக்கு, பதினோராம் இடத்திற்கு அதிபதியும் குரு. அவர் உங்க ராசியையும் பதினோராம் இடத்தையும் அஞ்சாம் இடத்துல இருந்து பார்க்கிறார். இதுதான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பொருளாதார விஷயத்தில் ஏற்படுத்தி தரும். ஜென்மச்சனியின் போது கொடுத்த பணம் வரலைன்னா இப்ப வரும். லோன் கேட்டோம் கிடைக்கல, கைமாத்து கேட்டோம் கிடைக்கல, உதவி கேட்டோம் கிடைக்கல, ஆயிரம் பேருக்கு உதவி செஞ்ச எனக்கு இன்னைக்கு ஒரு ஆள் உதவி செய்ய இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு தான் சிறந்த ஆண்டு. குடும்பத்துல யாருமே மதிக்கல, யாருமே உங்களோட கருத்துக்கு ஆதரவா இல்ல, உங்க பக்கம் நிக்கல, தனித்து விடப்பட்ட மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் குடும்பமும் சரி, உறவினரும் சரி, நண்பர்களும் சரி, உங்களோடு நிற்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கும். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கடன் கட்ட முடியல, மன வேதனையில இருக்கோம், அவமானத்துல இருக்கோம், நிறைய அவமானத்தை சந்திச்சாச்சு, இனி சந்திக்க எது இல்லைன்னா அந்த அவமானங்களும் உங்கள் மீது போடப்பட்ட அவதூறு வழக்குகளும் நீங்கும் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நீங்க நினைத்து பார்க்க கூட முடியாத ஒரு அசுர வளர்ச்சியை சந்திப்பீர்கள். நீங்க என்ன நினைச்சாலும் நடக்கும். அப்ப நினைக்கிறதும் ஆசைப்படுவதும் திட்டமிடுவதும் உங்க கையில இருக்கு. நீங்க எதை திட்டமிட்டாலும் இந்த ஆண்டில் செய்து கொள்ளலாம். புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அதை தொடங்குறதுக்கு சிறப்பான ஆண்டும் சரி, சிறப்பான கிரக அமைப்பும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மட்டுமே. அதை சரியாக பயன்படுத்தினால் கும்ப ராசிக்காரர்கள் லைஃப்ல செட்டில் ஆயிடலாம். நீண்ட காலமாக நடக்காத விஷயங்கள் ஜென்மச்சனியாலும் சரி விரயச்சனியாலும் இழந்ததை நீங்க எதையெல்லாம் கிடைக்கலன்னு வருத்தப்பட்டீங்களோ வேதனைப்பட்டீங்களோ இதெல்லாம் நமக்கு கிடைக்குமான்னு ஏங்கி தவித்தீர்களோ அது எல்லாம் கிடைக்கக்கூடிய உன்னத ஆண்டாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க எதையெல்லாம் செய்ய தவறுறீங்களோ அதையெல்லாம் இனி வருங்காலங்களில் செய்யவே முடியாது. அப்ப எல்லாவற்றையும் தொடங்கி கொள்ளும் ஆண்டாக, தொடங்கியதை முடிக்கும் ஆண்டாக இந்த ஆண்டை நீங்க பயன்படுத்திக்கணும். சிறப்பான பலன்களும் சிறப்பான கிரக அமைப்பும் இருக்கு. உன்னதமான கிரக அமைப்பு வரும் பொழுது அதை உறுதி கொண்டு எதிர்கொண்டு அதை உறுதியாக பயன்படுத்தி உன்னதமான நாட்களாக உன்னதமான ஆண்டாக அமைத்துக் கொள்வது உங்க கையில தான் இருக்கு. ஒரு வேலையில இருக்கோம், டிரான்ஸ்பர் கிடைக்கல, இன்கிரிமெண்ட் கிடைக்கல, ப்ரமோஷன் கிடைக்கல, எல்லாமே கிடைக்கும். ஏன்னா பதவி ஸ்தானமான அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறதுனால ப்ரமோஷன் கிடைக்கும். சம்பள உயர்வு வரலைன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்கறதுனால சம்பள உயர்வு வரும். டிரான்ஸ்பர் கிடைக்குமா? கண்டிப்பாக விரும்பிய இடத்திற்கு டிரான்ஸ்பர் கிடைக்கும். நீங்க குடும்பத்தை பிரிஞ்சிருக்கீங்க, குடும்பத்தோடு சேர்ந்து கொஞ்ச நாள் இருக்கலாம்னா வாய்ப்பே இல்லைன்னா இப்போ அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டு வேலைக்கு நான் முயற்சி செய்யறேன், கண்டிப்பாக ராசிக்குள் வரும் ராகுவால் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டில் படிக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். பார்ட் டைமா படிச்சுட்டே வேலை பார்க்கணும்னா கிடைக்கும். வெளிநாட்டுல வியாபாரம் செய்யலாம் அல்லது இறக்குமதி செய்யலாம், இம்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அந்த வாய்ப்பும் கிடைக்கும். அப்ப முயற்சி செய்யுங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அது எல்லாமே நடக்கும். ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு சனி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி போறார். அன்னைக்கு சனி பெயர்ச்சியும் சனி போய் அஞ்சு கிரகத்தோடு சேர்ந்து ஆறு கிரக சேர்க்கையை நிகழ்த்த போறார். முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அருமையான கிரக பெயர்ச்சி. தனஸ்தானத்தில் ஆறு கிரகம், குடும்பஸ்தானத்தில் ஆறு கிரகம், வாக்குஸ்தானத்தில் ஆறு கிரகம். அப்ப இது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம், நல்ல விதத்திலோ கெட்ட விதத்திலோ. ஏன்னா ஆறு கிரக சேர்க்கை நடக்கிற அன்னைக்கு சனி பெயர்ச்சியும் இருக்கு, சூரிய கிரகணமும் இருக்கு. இது போல ஒரு கிரக பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தனுசு ராசியில நடந்துச்சு. அந்த தனுசு ராசியும் குருவின் வீடு, இப்ப நடக்க போற மீன ராசியும் குருவின் வீடு. அந்த இடத்துல நடந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர்ல. அதுக்கப்புறம் தான் கொரோனா தொற்று வந்துச்சு. கொரோனா தொற்றுல பட்டப்பாடு உங்களுக்கு தெரியும். மிகப்பெரிய ஒரு பேரழிவை, மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஒவ்வொருத்தரும் சந்திச்சு. அது போல ஒரு கிரக சேர்க்கை சூரிய கிரகணத்தோடு சேர்ந்து வருது அப்ப வந்த மாதிரியே. அதனால இந்த நாள்ல சனி பெயர்ச்சியும் இருக்கு. சனி உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு பயணம் செய்யறார் பாதச்சனியாக.
அப்ப பாதச்சனியாக சனி வரும் பொழுது சனியால் எந்த தொந்தரவுகளும் உடல் உபாதைகளும் பிரச்சனைகளும் வராமல் இருப்பதற்கும் நீங்க சனி பிரீத்தி செய்யணும். இந்த ஆறு கிரக சேர்க்கைக்கான தோஷ நிவர்த்தி செஞ்சுக்கணும். சூரிய கிரகண தோஷ நிவர்த்திக்கும் பூஜை செஞ்சுக்கணும். இதை தனிப்பட்ட முறையில லட்சத்துல செலவு பண்ணி செய்ய வேண்டியதில்லை. மகா ருத்ர வேள்வி, சனி பெயர்ச்சி பிரீத்தி விழா, சூரிய கிரகண தோஷ நிவர்த்தி விழா, இதை மூணையுமே மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் சேலம் மாவட்டத்துல தலைவாசல் இருக்கு. அந்த ஆலயத்துல ஏற்பாடு செஞ்சிருக்கோம். என்னோட தலைமையிலேயே அந்த யாக பெருவிழா நடக்குது. இது பிரம்மாண்டமான யாகசாலை அமைச்சு பெரிய யாக குண்டத்துலதான் இது நடைபெற இருக்கு. மகா ருத்ர வேள்வியாக நடக்குது. ருத்ர பாராயணம் பண்ணுனா அதுக்கு பேரு ருத்ர வேள்வி, ருத்ர ஜபம். சின்னதா பண்ணா ருத்ர ஹோமம். பெரிய யாகசாலையில பண்ணா அதுக்கு பேர் ருத்ர வேள்வி. மிகப்பெரிய அளவுல செஞ்சா அதுக்கு பேரு மகா ருத்ர வேள்வி. அப்ப இந்த ஆறு கிரக தோஷ நிவர்த்திக்காகவும் சனி பெயர்ச்சியில இன்னும் உங்களுக்கு ஏழரை சனி பாக்கி இருக்கிறதுனால அந்த சனி பெயர்ச்சிக்கு பிரீத்தியும் சூரிய கிரகணத்துக்கு தோஷ நிவர்த்தியும் ஒன்னா நடைபெற இருக்கிறதுனால அன்னைக்கு கலந்துக்குங்க. இதுக்கு கலந்துக்கிறதுக்கு முன்பதிவு கட்டணம்னா ஒரு நபருக்கு நூத்தி அஞ்சு ரூபாய். உங்க குடும்பத்துல நாலு பேர் மூணு பேர் இருக்கீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் நூத்தி அஞ்சு ரூபாய் வீதம் செலுத்தி முன்பதிவு செஞ்சுக்கங்க. முன்பதிவு செய்யறவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி உண்டு. முன்பதிவு வந்து எவ்வளவு நாள் அப்படின்னு தெரியாது, ஏற்கனவே தொடங்கி நடந்துகிட்டு இருக்கு. முன்பதிவு வேகமாவே போயிட்டு இருக்கு. குறிப்பிட்ட நபர்கள் வந்த உடனே முன்பதிவை நிறுத்திடுவோம். ஏன்னா இந்த மாதிரியான விழாக்கள்ல எவ்வளவு பேர் வராங்கன்னு தெரியாம எந்த ஏற்பாடும் செய்ய முடியாது. அந்த நூத்தி அஞ்சு ரூபாய் கட்டுறதுக்கு உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி யாகத்துல உங்களுக்கு சங்கல்பம் செய்யப்படும். அதனால நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி கோவிலுக்கு எப்படி வரணும், எப்படி முன்பதிவு செய்யணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிட்டு உடனே முன்பதிவு செய்வது அவசியம். இந்த ஆறு கிரக சேர்க்கைக்கு வந்து கலந்து கொள்ளும் ராசிகளில் மிக முக்கியமான ராசி கும்பராசி. அதனால மறக்காம இந்த ஆறு கிரக சேர்க்கை, சூரிய கிரகணம், சனி பெயர்ச்சி பூஜையில் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். குடும்பத்தோடு கலந்து கொள்ளுங்கள். ஏன்னா குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்துலதான் ஆறு கிரக சேர்க்கை நடக்குது. அதனால அவசியம் கும்பராசி கும்ப லக்னக்காரர்கள் கலந்து கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாணவ மாணவிகள் மற்றும் விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு நினைவாற்றல் மேம்படும், திறமைகள் வெளிப்படும், உங்கள் சாதனை அங்கீகரிக்கப்படும், அரசின் சலுகைகள், மானியங்கள், உதவிகள் கிடைக்கும் ஆண்டாக உங்களுக்கு இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு பல்வேறு வழக்குகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். கன கச்சிதமாக காரியத்தை முடிக்கும் ஆண்டாக இருக்கும். திட்டமிட்டதை சொல்லி வச்ச மாதிரி செயல்படுத்தும் ஆண்டாகவும், அதற்கு உங்கள் அமைப்பில் உங்கள் கட்சியில் உங்களுக்கு நல்ல ஆதரவும் கிடைக்கும் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அரசியல்வாதிகளுக்கு இருக்கும்.
கலைத்துறைக்கு நிதானமாக ப்ராஜெக்டுகள் செயல்படும். நிதானமா போகுது, ஸ்லோவா இருக்கு, மந்தமா இருக்குன்னு கவலைப்படாதீங்க. ஆண்டின் தொடக்கத்தில் நிதானமாகவும் போக போக உங்க ப்ராஜெக்டுகள் எல்லாமே வேகம் எடுக்கும். உங்க ப்ராஜெக்டுகள் எல்லாமே நினைத்த நேரத்தில் முடிவடையக்கூடிய ஒரு அமைப்பை தரும். தொடக்கத்தில் ஸ்லோவாகவும் அது வந்து சரியான வேகத்தில் சென்று நீங்க நினைச்ச நேரத்தில் அந்த ப்ராஜெக்டுகள் சிறப்பாக முடியும். பல்வேறு வாய்ப்புகள் வரிசையாக வரும். அதிர்ஷ்டமும் அற்புதமும் நிறைந்த ஆண்டாக கலைத்துறையினருக்கு இருக்கும். விவசாயிகளுக்கு வருமானமும் விளைச்சலும் அதிகமாக இருக்கும். நிம்மதியான ஆண்டாகவும் சந்தோஷம் தரும் ஆண்டாகவும் மன மகிழ்ச்சி தரும் ஆண்டாகவும் நம்பிக்கை தரும் ஆண்டாகவும் உறுதியாக இருக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்க விரும்பியது நடக்கும். உங்களுக்கு வாழ்க்கை துணை அமையும். நீண்ட காலமாக விரும்பிய ஒரு வாழ்க்கை துணை அமையும். உங்களுக்கு இல்லறத்தை நல்லறமாக நடத்துவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். நீண்டகால கனவு ஒன்று நனவாகும். இல்லத்தரசிகளை பொறுத்தளவில் குடும்பத்தில் சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் பெருகும். விரும்பியது நடக்கும். உங்களோட பெயரும் புகழும் குடும்பத்தில் பெரிய அளவில் பேசப்படும். நீங்க சொல்லக்கூடிய ஆலோசனைகளும் நீங்கள் எடுக்கும் முடிவும் உங்கள் குடும்பத்தை நிச்சயமாக அடுத்த லெவலுக்கு உயர்த்தும். உங்களோட முக்கியத்துவத்தை உங்க குடும்பத்தினர் புரிந்து கொள்ளும் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு இருக்கும். சீனியர் சிட்டிசன்கள் வீட்டிலேயே முடங்கி கிடந்த நிலைமை மாறி உங்களுக்கு ஒரு கௌரவ பதவி, கௌரவ ஆலோசகர், ஒரு கன்சல்டன்ட் இந்த மாதிரியான ஒரு பதவி கிடைக்கும். அதுக்கு நீங்க வாங்க, கொஞ்ச நேரம் வேலை பார்த்தாலும் பரவாயில்ல, அல்ல உங்களோட ஐடியாவை நீங்க ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி உங்களை கௌரவ பதவியை உங்களுக்கு கொடுத்து உங்களை சரியாக பயன்படுத்தி கொள்வார்கள். உங்கள் மதிப்பும் மரியாதையும் சமுதாயத்தில் உயரும் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும். தொழில், வியாபாரம், வேலையில் பொறுத்தளவுல நினைத்த ஒரு விஷயம் நடக்கும். நீண்ட கால ஆசை நிறைவேறும். விரும்பியது நடக்கும். வேலையாட்கள் பற்றாக்குறை விலகும். தொழிலில் அடுத்த நிலைக்கு உயர்வீர்கள். ஒரு சிலருக்கு தொழிலில் நம்பர் ஒன் பொசிஷன் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும். இந்த ஆண்டில் உங்களுக்கு பரிகாரம் என்று பார்த்தால் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியிலையும் அன்னைக்கு நடக்கும் மகா ருத்ரவேள்வியிலும் கலந்து கொண்டால் போதும். வேற எந்த ஒரு சிறப்பு பரிகாரமும் இந்த வருடத்தை பொறுத்தளவுல தனிப்பட்ட முறையில நான் ரெக்கமெண்ட் பண்ணல. மற்றபடி உங்களோட பிறந்த ஜாதகத்துல தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பார்த்து அதன்படி உங்களோட முக்கிய முடிவுகளை நீங்க எடுக்கும் பொழுது அந்த முடிவுகள் சரியாக வரும். அது சரியான வெற்றியை பெறும். எப்பவுமே எந்த ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் உங்க பிறந்த கால ஜாதகத்தை ஆய்வு செஞ்சு அதுல நடக்கக்கூடிய தசாபுத்தியை தெரிஞ்சுக்கிட்டு செய்யறது அது நூறு சதவீத பலனை தரும். மீண்டும் இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை மற்ற கும்பராசி கும்பலக்னத்துக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.